Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் இதுக்கு முன்னே வந்து நான் நலங்கு வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதோட கண்டினியூட்டி தான் இப்போ போடுறேன். நாங்கள் நலங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தாலி எடுக்கிறதுக்காக வந்து கடலூருக்கு வந்திருந்தோம். இப்போ தாலி எடுக்க தான் வந்து கடையில் வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம். அங்கே வரும்போது பார்த்திங்கன்னா மணி 9:30 ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே நலங்கெல்லாம் வச்சுட்டு வரவே லேட் ஆயிடுச்சு. கடை க்ளோசிங் டைமில் தான் வந்தோம்.
இது ஃபினிஷிங் இப்படி தான் வருமாண்ணா?
அரக்கு போட்டால் டைட் ஆகிடும். அரக்கு போட்டு இருக்குங்க. அந்த இது போட போட சரியாயிடும். ஏன்னா குண்டு தாலி இது உள்ள அரக்கு வைப்பாங்க. அதனால அப்படிதான்.
இந்த ஓப்பன் மாதிரி இருக்கு, அது க்ளோஸ் ஆகுமா?
க்ளோஸ் ஆகிடும், முடிஞ்சிடும். ஏன்னா இது கூடா செஞ்சு தான் சார் உள்ள அரக்கு போகிறோம். அதனால உங்களுக்கு ஏர் போட்டுக்காக அது வைப்பாங்க.
ம்.
அங்கே இருக்கிற வர சொல்கிறேன்.
எங்க?
சிலம்பு.
கடைசி டைமில் போனாலும் வந்து மனசுக்கு நிறைவாக வந்து நாங்கள் தாலி எடுத்துட்டோம். ஏன்னா எங்களுக்காக வெயிட் பண்ணாங்க கடையில். எங்கே எடுத்தோம்னா சிவவல்லி விலாஸில் தான் எடுத்தோம். அவங்க அந்த மேனேஜர் வந்து தெரிஞ்சவங்கன்றதால வந்து ஃபோன் பண்ணி முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கிறோம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் போய் அது வாங்கி அப்புறம் சாமிக்கிட்ட வச்சு படைச்சி இந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் முடித்து கையில் கொடுத்தாங்க. அது ஒரு 3 பேர் சேர்ந்து வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். சேரீ எடுத்துட்டு அடுத்து எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் சுமங்கலி சில்க்ஸ் வந்திருக்கோம். கூரை புடவையும் பட்டு வேட்டி சட்டையும் எடுக்கணுன்றதுக்காக வந்தாங்க. நாங்கள் வரும்போது மணி 9:30 ஆயிடுச்சு அங்கே. இந்த கடை இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். பயங்கர டெக்கரேஷனாக இருந்தது. கடை பார்க்கறதுக்கே ஒரு பேலஸ் செட்டப்பில் இருந்தது. நம்ம கடலூரில் இவ்வளோ பெரிய கடையான்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி இந்த கடைக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரவங்களுக்காக வந்து வேன் வசதியெலாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. குட்டி ஷேர் ஆட்டோ மாதிரி வருது. நம்ம சுமங்கலி சில்க்ஸ் போகணும் அப்படின்னு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்க அந்த வண்டியில் ஏறி உக்காந்தாங்கன்னா அழகாக கூட்டின்னு வந்து கடை வாசல்லே இறக்கி விட்டுறாங்க.
ஃபேமிலியில் யார் ஃபஸ்ட்டு யார் இது கட்டினாங்களோ அதுதான் கட்டுவாங்க. மாற்றி மாற்றிலாம் கட்ட மாட்டாங்க.
பெட்ஷீட்டு சார், ரெண்டு பெட்ஷீட்டு.
எங்கே இருக்குது? மேலே மாடியில் இருக்குன்னா இந்த வேற ரேட் சட்டை வேணுமா?
சரி, ஏன்னா தறி இருக்கக்கூடாது, அதுக்கு தான்.
வராதுமா.
L size.
L size.
ஆமாம், தெரியுமா?
எங்கே போயிட்டான்? இன்னும் வரலையா?
இருக்கிறேன்.
Surya, packing Surya.
கொஞ்சம் சின்னதாக இருக்குண்ணா அது.
கஸ்டமர் பாருங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் பாருங்க.
லட்சு.
இன்னொரு திரும்ப லூஸ் சரியாக தான் இருக்கு.
கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்கு.
கரெக்டாக இருக்கு.
லூஸ் சரியா இருக்கா? அது லாங் கட் சட்டை, இது நார்மல் கட் சட்டை.
சரி.
38.
இன்ச்சு கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
37 தானே சைஸு?
எல்லாரும் அங்கே ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன வேலைன்னா இந்த கடையை சுற்றி சுற்றி பார்க்குற வேலை தான். மேலே டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருந்தது. அங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு அதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கன்னு. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அரண்மனை செட்டப்பில் இருந்தது. எவ்வளோ ஸ்பேஸு. அதே மாதிரி கலெக்ஷன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது அங்கே. கீழே எடுத்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ஷீட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து மேலே போயிட்டு தான் பெட்ஷீட் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ எஸ்கலேட்டரில் போய்க்கின்னு இருக்கோம். எஸ்கலேட்டர் போகிற இடத்துல கூட பார்த்தீங்களா எந்த அளவுக்கு லைட்டிங்லாம் செட் பண்ணி சூப்பராக இருக்குன்னு. இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் நிலா அவங்க அப்பா சட்டையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒரு சட்டை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்களுக்கு தான் ஒரு சட்டை எடுக்கலான்னு சொல்லி சட்டை பார்த்துட்டு இருந்தோம். கலெக்ஷனுமே நிறைய தான் வச்சு காட்டிக்கிட்டு இருந்தாங்க எங்களுக்கு. அதில்
இதுவா? இதுவா இருக்கே, கொஞ்சம் கிராண்டா இருக்கு. அது
டைம் ஆயிடுச்சு போல். ஸ்க்ரீன் போட்டு மூடுறாங்க. குட்டி பசங்களை செலக்ட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். பெரியவங்களுக்கு கூட செலக்ட் பண்ணிடலாம். எல்லா இடத்தாலும் எது எடுத்தாலும் நல்லா இருக்குது.
எது பிடிச்சிருக்கு பாருங்க.
இது பின்னாடி இதுதான். அதோ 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 அதோ.
இதுவா?
ஆமாம்.
இது ஓகேவா?
ம்.
இதுல ஆனா இது த்ரெட்டு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு. நல்லா இருக்கா மாமா இது?
ம். ஓகே. அந்த கலரில் இருக்க பாருங்க இப்போ.
ஆஹா, ப்ளூ ப்ளூ.
ஓகே.
இது நல்லா இருக்கா?
ம்.
பிடிச்சிதா?
நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் கலரில் இருந்திருந்தா கொஞ்சம்.
இதே எடுத்துக்கிறேன். அந்த பிங்க் தான் கொஞ்சம் அட்ராக்ஷனாக.
சரி.
உன் குரல் மேல வரைக்கும் கேக்குது. நான் குரல் கேட்டு ஓடியாரேன்.
டெலிவரி செக்ஷனில் இருக்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், லைட்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. என்ன பண்ணுற மைக்கில்? ஏய், இந்த மாதிரி வேலை தான் பண்ணக்கூடாது. கூரை புடவையெல்லாம் வாங்கிட்டாங்க. வந்ததுக்கு எனக்கு செலவு வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா? அவங்களுக்கு கூரை புடவை எடுக்க வந்து மாப்பிள்ளைக்கு சட்டை எடுத்தாச்சு. எது போல் சட்டை? ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி வர வழியில் வந்துட்டு தாலியை எடுத்துகிட்டு சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா, சரி அதனால் அப்படியே வழியில் ஒரு கையேந்தி பவன் இருந்தது, அங்கேயே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு உக்காந்துட்டோம். இடம் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருந்தது. மிட் நைட்டில் இந்த மாதிரி ஒரு கையேந்தி பவனில் போய் உக்காந்து சாப்பிட்டா அது ஒரு ஃபீலே நல்லாயிருக்கும். நான் ஏன் மிட் நைட்னு சொல்கிறேன்னா, நாங்கள் வரும்போது மணி 11:30 ஆயிடுச்சு. அந்த டைமில் இந்த ஆன்ட்டி ஆனால் அங்கே கடை வச்சுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு தோசை தான் சாப்பிட்டோம். தோசை ஆனால் நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு ரோட்டில் போகிற வரவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது அது நல்லா இருந்தது ஃபீல். யாருக்கெல்லாம் அப்படி சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்து வந்து நம்ம கல்யாண வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.